அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு தீபம் போல் ஒளிவீசு. உயர்குணம் படைத்த உத்தமர்கள் எல்லோரும், உயர்குணம் படைத்த உத்தமர்கள் எல்லோரும் வித்தகராய் வாழ்வதற்கு சத்தியத்தின் வழி நடப்பர். உயர்குணம் படைத்த உத்தமர்கள் எல்லோரும் வித்தகராய் வாழ்வதற்கு சத்தியத்தின் வழி நடப்பர். சகல வித்தை தெரிந்திருந்தும் சாந்தமாக பதிலளிப்பர். சகல வித்தை தெரிந்திருந்தும் சாந்தமாக பதிலளிப்பர். சரித்திரம் படைத்தபடி சத்தமின்றி வாழ்ந்திடுவர். தாழ்ந்த குணம் கொண்டவர்கள் தரணி எங்கும் பலர் உண்டு. தாழ்ந்த குணம் கொண்டவர்கள் தரணி எங்கும் பலர் உண்டு. நல்ல குணம் ஏதுமின்றி வள்ளல் குணம் கொண்டவர் போல், நல்ல குணம் ஏதுமின்றி வள்ளல் குணம் கொண்டவர் போல் நாள்தோறும் வேடமிட்டு நம்ப வைத்து ஏமாற்றி நாக்கூச பேசுகின்றார் நஞ்சுதனை அதில் பூசி. நல்ல குணம் ஏதுமின்றி வள்ளல் குணம் கொண்டவர் போல் நாள்தோறும் வேடமிட்டு நம்ப வைத்து ஏமாற்றி நாக்கூச பேசுகின்றார் நஞ்சுதனை அதில் பூசி நாளும் பல இன்னல் செய்து நானிலத்தில் வாழுகின்றார். தீபம் ஒன்று ஏற்றி வைத்தால் மேல் நோக்கி எரிவது போல், தீபம் ஒன்று ஏற்றி வைத்தால் மேல் நோக்கி எரிவது போல் உயர் குணம் கொண்டவர்கள் உள்மனது எப்போதும் மேல் நோக்கு சிந்தனையுடன் மண்ணுலகை நேசிக்கும். தீபம் ஒன்று ஏற்றி வைத்தால் மேல் நோக்கி எரிவது போல் உயர் குணம் கொண்டவர்கள் உள்மனது எப்போதும் மேல் நோக்கு சிந்தனையுடன் மண்ணுலகை நேசிக்கும். தனித்திருந்து போராடி அனைத்திலுமே வெற்றி கண்டோர், தனித்திருந்து போராடி அனைத்திலுமே வெற்றி கண்டோர் தலைநிமிர்ந்து வாழ்ந்திடுவார், தரம் தாழ்ந்து போக மாட்டார். தலைநிமிர்ந்து வாழ்ந்திடுவார், தரம் தாழ்ந்து போக மாட்டார். தன்மானம் இழக்காமல் தனித்தன்மை கொண்டிருப்பார். உயர்குணம் படைத்த உத்தமர்கள் எல்லோரும் வித்தகராய் வாழ்வதற்கு சத்தியத்தின் வழி நடப்பர். சகல வித்தை தெரிந்திருந்தும் சாந்தமாக பதிலளிப்பர். சரித்திரம் படைத்தபடி சத்தமின்றி வாழ்ந்திடுவர். தாழ்ந்த குணம் கொண்டவர்கள் தரணி எங்கும் பலர் உண்டு. நல்ல குணம் ஏதுமின்றி வள்ளல் குணம் கொண்டவர் போல் நாள்தோறும் வேடமிட்டு நம்ப வைத்து ஏமாற்றி நாக்கூச பேசுகின்றார் நஞ்சுதனை அதில் பூசி நாளும் பல இன்னல் செய்து நானிலத்தில் வாழுகின்றார்.
தீபம் ஒன்று ஏற்றி வைத்தால் மேல் நோக்கி எரிவது போல் உயர்குணம் கொண்டவர்கள் உள்மனது எப்போதும் மேல்நோக்கு சிந்தனையுடன் மண்ணுலகை நேசிக்கும். தனித்திருந்து போராடி அனைத்திலுமே வெற்றி கண்டோர் தலை நிமிர்ந்து வாழ்ந்திடுவார். தரம் தாழ்ந்து போக மாட்டார். தன்மானம் இழக்காமல் தனித்தன்மை கொண்டிருப்பார். தன்மானம் இழக்காமல் தனித்தன்மை கொண்டிருப்பார். வணக்கம்.